காவேரியை தான் காட்டுறாங்க. காவேரி வந்து தான் வயிற்றுல உள்ள குழந்தைகிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பெரியம்மாவை தான் எல்லாரும் விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்னை பற்றியும் உன்னை பற்றியும் யாருமே யோசனை பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆனாலும் என்ன பண்ணுறதுக்கு, நான் தான் நீ என் வயிற்றுல இருக்கிற உண்மையை வந்து யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சிருக்கிறோம்ல, அப்படி இருக்கும்போது எல்லாரும் என்னை எங்கே பார்க்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்போ நான் வந்து உண்மையை சொல்கிறேனோ அப்போ உடனே வந்து எல்லாருமே உன்னை நல்லபடியாக கவனிச்சுப்பாங்க, அந்த நாள் சீக்கிரத்திலே வரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து தன்னுடைய குழந்தைகிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. அப்போ மாமி வந்து விஜய்க்கு வந்து ஃபோன் பண்ணவும், சொல்லுங்க மாமி அப்படிங்கிறாங்க. என்ன விஜய், உன் ரூமில் வந்து ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குது, நீ ஆஃப் பண்ணாமல் போயிட்டியா அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ நான் மறந்துட்டேன் மாமி அப்படிங்கிறாங்க. சரி சாவி தான் உங்ககிட்ட இருக்குதுல்ல, இந்த ஆஃப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லும் போது, சரி நான் ஆஃப் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறாங்க. சரி பக்கத்தில் வந்து அவங்ககிட்ட சாவியை கொடுத்துருங்க, அவங்களாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு விஜய் கேட்கவும், அது ஏன் கேட்குற விஜய், அந்த பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு குழந்தை வரப்போகுது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே விஜய் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா காவேரி வந்து தாங்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி கோயிலுக்கு வர சொல்லி பேசணும்னு சொன்னாலா, அப்போ காவேரி தான் கன்சீவாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாமிகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, காவேரியை நான் கேட்டதா சொல்லு அப்படிங்கும்போது, என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து மாமி வந்து எரிச்சலோட ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு உடனே ஃபோன் பண்ணி அவ கோயிலில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி சொல்லணும்னாலா, அப்போ இந்த விஷயமா தான் இருக்கும், நம்ம இப்பவுமே ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து யமுனாவை தான் காட்டுறாங்க. யமுனா வந்து நிவினுக்கும் காவேரிக்கும் ஏதோ தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்ப நிவின் வராங்க. என்ன யமுனா இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறாங்க. உண்மையா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இன்னைக்கு நம்ம வந்து கங்கா அக்காவை பாக்குறதுக்காக நம்ம போனோம்ல அப்படிங்கும்போது, ஆமா போனோம், அங்க என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, அங்க பிரச்சனையே வந்து அங்க வச்சு ஆரம்பிக்கல, ஏற்கனவே ஆரம்பிச்ச பிரச்சனை தான். ஆமா காவேரி தண்ணி எடுக்கிறதுக்காக போனாலா, நீ எதுக்காக அவ கையில இருந்து தண்ணியை வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன இதெல்லாம் இப்படி கேட்டுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து குழப்பம் அடைகிறாங்க. இப்ப நம்ம உண்மையை சொல்ல முடியாது, ஏன்னா காவேரி வந்து நம்ம கிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறா, இவ வேற இப்படி கேட்டுட்டு இருக்கிறா, இவளை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து குழப்பத்தோட இருக்கிறாங்க. அப்போ வந்து யமுனா வந்து கோவத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க, காவிரி தண்ணி எடுக்க போனானா அவளுக்கு எடுத்துட்டு வர தெரியாதா, நீங்க கூட போய் அவட்ட வந்து அந்த குடத்தை வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இது கெட்டதுமே நிவினுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது என்னது, நான் தண்ணியை வந்து வெளியே எடுக்கிறதுக்காக அவ போகும்போது நான் வந்து போன் பேசுறதுக்காக போனேன், அதனாலதான் சரி தண்ணி குடத்தை தூக்கிட்டு வராம தூக்கிட்டு வந்தா, அதனாலதான் நான் அதை எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கவும், இது கிட்டதுமே யமுனா கோவப்படுறாங்க.